காலத்து ஜெபத்திலே தேவனை தேட விடாமல் அவைகளை தேட வைக்கும் தேவனை நீ. It's a sacrifice. அது வரும், அது வந்து நிற்கும். பதினைந்து வருடமாக பிள்ளைக்கு கல்யாணம் ஆகாது, ஆகாது, எல்லாருக்கும் ஆகும், பிள்ளைக்கு ஆகாது. பதினைந்து வருடமாக வரம் தேடுகிறீர்கள், ஆகாது. முழங்கால் படிக்கிறீர்கள் விடிய காலையில, ஆண்டவரே வந்து நிற்கும். ஜெபி, உங்கள் தேவை ஜெபி. பதினைந்து வருடமாக என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகவில்லை, ஜெபி ஜெபி ஜெபி. நியாயம் தானே? நியாயமா இல்லையா? நியாயமா இல்லையா? நியாயம், நியாயம், பிரமாணம் இருக்கிறது. அல்லேலூயா. நீங்களோ எழுந்திருக்கிறீர்கள். என் தேவனை தேடுகிற நேரத்திலே, என் தேவனை கூப்பிடுகிற நேரத்திலே, என் தேவனும் நானும் உலாவுகிற நேரத்திலே உன்னை நான் பலியிடுகிறேன் என்று சொன்னான். தேவன் மகிமைப்படுவார். Sacrifice. இது யார் சொல்லிக் கொடுத்தாலும் சொல்றீங்களா? உங்களிடத்தில் சொல்ல சொன்னவர் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். இரவு நேரங்களிலே நான் ஜெபித்திருக்கிறேன். இரவு முழு இரவுகள் தேவனோடு உட்கார்ந்திருக்கிறேன். நாட்களிலே உட்காருவேன், உட்காருவேன், உட்கார போகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. உலகத்தை அசைக்க விரும்புபவர்கள் யார்? கரங்களை தூக்கலாம். இரண்டு கரங்களை தூக்கு, ரெண்டு கையும் தூக்கு. ஏன்னா ஒரு கரத்தில் அசைக்க முடியாது. அல்லேலூயா. எல்லாருக்கும் ஆமென் தொடுவார். அல்லேலூயா. கையை இறக்குங்க. அப்படி என்றால் உலகத்தை உண்டாக்கினவருடைய பாதத்தை அசைத்து பார். உலகம் தன்னால் அசையும். உலகத்தை அசைக்க பிரயாசப்படாதே. உலகத்தை உண்டாக்கினவருடைய பாதத்தை, மூன்று உலகத்தையும் உண்டாக்கினவருடைய பாதத்தை பிடித்து அசை. உலகம் ஆடும், பரலோகம் நகரும், பாதாளம் நகரும். யாரா பிடிச்சு அசைக்கிறான்? இது யார் சொல்லிக் கொடுத்தது? அவர்தான். எப்பொழுது? இப்பொழுது.
Hallelujah.
தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடு. எப்பொழுது சொல்லிக் கொடுத்தார்? எல்லோரும் போன கொடுத்தார். ஜீவனோடு இருக்கிறவரை நோக்கி கூப்பிடு. எப்பொழுது சொல்லிக் கொடுத்தார்? இவன் செத்து விட்டான் என்று சொல்ல பொழுதுதான். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னோடு வருகிறேன். எப்பொழுது சொல்லிக் கொடுத்தார்? அவனிடத்தில் ஆவியானவர் இல்லை என்று சொல்ல அடுத்தவன் அடித்தான்.
Hallelujah. Hallelujah.
பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். மூவாயிரம் ஆலயங்களை நீ கட்டுவாய் எருசலேமிலும் சேர்த்து என்று சொன்னார். எப்பொழுது? என் ஆலயத்தை இடித்த பொழுதுதான்.
எங்கேயெல்லாம் உடைக்கப்படுகிறீர்களோ அங்கேயெல்லாம் கிறிஸ்து உயிர்த்தெழுகிறார்.
ஆமென்.
எங்கேயெல்லாம் தகர்க்கப்படுகிறீர்களோ அங்கேயெல்லாம் ஜீவ வல்லமை வெளிப்படுகிறது. என் தேவ பிள்ளையே, இது கல்லறை.
ஆமென்.
இந்த கற்கள் உடைத்தால்தான் கிறிஸ்து வெளியே வந்து உங்களுக்கு சமாதானம்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. என் தேவனுடைய ஜனமே, என் தேவனுடைய பிள்ளை, அல்லேலூயா. யெகோவா நாமம் கூடாரமாக உங்களுக்கு விழ வேண்டும். யெகோவா நாமத்தை நீங்கள் ஆராதிக்க வேண்டும். யெகோவா நாமத்தை காலை நேரத்தில் கூப்பிடுங்க. சரி, இந்த மூன்று மலைகள் மேலும் என்ன போர்த்தி இருந்தது? அப்ப காலையில சொல்லணும், உங்க மேல என்ன போர்த்தப்படும்? அல்லேலூயா. நீங்க என்னவா மாறுவீங்க? எருசலேமாக, கன்மலையாக எப்படி நீங்கள் உடைபடுவீர்கள்? கன்மலையா மாறுவீர்கள். அல்லேலூயா. சரி, எருசலேம் எப்படி மூன்று மலைகளால் காக்கப்படுகிறது? இப்ப பாருங்க, இந்த நடுவுல இருக்க மோரியா மலை என்ன மலை தெரியுமா? எருசலேம் நடுவுல இருந்த அந்த மோரியா மலை எடுத்து வாசிக்கலாம். அல்லேலூயா. ஆதியாகமத்தின் புத்தகம்
இருபத்தி இரண்டாம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல்.
இருபத்தி இரண்டாம் அதிகாரம். ம்
இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார்.
அல்லேலூயா. அப்படிதான் போல இருக்கு. சில காரியங்கள் நடந்த பின்புதான் ஆபிரகாம சோதிச்சு அவன் போய் அழுவான் போல இருக்கு. அல்லேலூயா. இந்த காரியங்கள் நடந்த பின்பு
தேவன் ஆபிரகாமை சோதித்தார்.
தேவன் ஆபிரகாமை சோதித்தார்.
எப்படி எனில்,
எப்படி?
அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார்.
அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே, ஐயா, இன்னொரு காரியம் உங்களுக்கு ஜெபம் சொல்லி தரணும். நீங்க சொல்றீங்க என்னமோ நாங்க ஜெபம் தெரியாத மாதிரி. இல்லை, எனக்கு சொல்லிக் கொடுத்த காரியத்தை ஒரு நாளாவது ஜெபித்திருந்தால்தான் இரவு நேரங்களிலே கர்த்தரை நோக்கி ஒரு நாள் என்னை வாயார கூப்பிடுகிற ஆண்டவரை சொல்லியிருக்கீங்களா? பேர் சொல்லி கூப்பிடுங்க, கூப்பிடுவார்,
அல்லேலூயா.
கூப்பிடுவார். இரவு நேரத்திலே கூப்பிடுவார், நீங்கள் தூங்கும் நேரத்திலே கூப்பிடுவார். என் தேவ பிள்ளையே, ஒரு சாட்சி சொல்லுகிறேன். இருதயம் நொறுங்கி சாக வேண்டிய நிலைமை எனக்கு போன வருடங்கள் நடந்தது. அதை நான் சொல்ல மாட்டேன், தெரியும் பலருக்கு. அந்த நேரத்திலே நான் சாகிற நிலைமைக்கு என்னுடைய இருதயம் அது போய்விட்டு, சாகிற தற்கொலைக்கு உடம்பு அது என்னால் பொறுக்க முடியாத காரியத்தால் என் இருதயம் எப்பொழுது நின்றுவிடும் என்று நான் நான் எதிர்பார்த்துக் கொண்டதை பயப்படவில்லை. இந்த காரியம் இதோடு நாம் இறந்து விடுவோம், இதை நாம் பொறுக்க முடியாது அப்படி என்று நான் இருக்கும் பொழுது என் ஆவியானவர் சொன்னார், என் மகனே, நீ சாகாதபடி என் ஆலயத்திலிருந்து படு என்றார். என் ஆலயத்திலிருந்து படு என்றார். உன்னால் ஜெபிக்க முடியவில்லை என்றார். இல்லை ஆண்டவர், படு, தூங்கு. அவ்வளவுதான். ஒரு கூரை ஆலயம் என்னுடைய ஆலயம் இன்றைக்கும். அல்லேலூயா. நான் இன்னும் நாங்கள் இன்னும் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆலயங்கள் கட்ட வேண்டும்.
ஆமென். அல்லேலூயா.
இரண்டு கட்டிவிட்டோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். என் தேவனுடைய பிள்ளை படு என்றார். நடந்த உண்மை.
ஆமென்.
நான் போய் படுத்தவுடன் எங்கிருந்தோ ஒரு மயக்கம் பலிபீடத்திலிருந்து புறப்பட்டு வரும். அவ்வளவுதான். இரண்டு.